ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் 15 வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். மேஷம் ராசி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். வாழ்க்கையில் மிகவும் திருப்தி அடைவீர்கள். உங்கள் நிதிநிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு முன்பை விட சிறப்பாக இருக்கும். பணவரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் ராசிக்கு சூரியன் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக உங்கள் செயல்களில் முன்னேற்றம் பெறலாம். தொழில், வேலை தொடர்பான விஷயத்தில் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கும். உங்களின் செயல்பாடு திருப்தி தரும். உங்களின் நிதிநிலை சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவில் இணக்கமான சூழல் இருக்கும். உறவுகளிடையே மகிழ்ச்சியான தருணத்தை காணலாம். ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும். எதையும் உறுதியான ஆற்றலுடன் செய்து முடிப்பீர்கள். பரிகாரம்: ஓம் பாஸ்கராய நமக என்று தினமும் 19 முறை ஜெபித்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.